இன்னைக்கு தளபதியோட வீட்டுக்கு ஒரு முக்கியமான நபர் வந்திருக்காரு. சோ அவர் யாரு என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதியை தேர்தல் வியூக நிபுணர் பிரசாந்த் கிஷோர் இப்ப மீட் பண்ணியிருக்காரு. சென்னை நீலாங்கரையில இருக்க தளபதியோட வீட்டுல இந்த சந்திப்பு நடந்திருக்கு. அடுத்த வருஷம் சட்டமன்ற தேர்தல் நடக்க போற நிலையில தளபதியை பிரசாந்த் கிஷோர் மீட் பண்ணியிருக்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இந்த சந்திப்பு தமிழக வெற்றி கழகத்தோட தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா ஏற்பாட்டுல நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. பிரசாந்த் கிஷோர் அவரோட ஐபேக் நிறுவனம் மூலமா நிறைய கட்சிகளுக்கு தேர்தல் வியூகங்களை அமைச்சு கொடுத்திருக்காரு. 2021 பிரசாந்த் கிஷோர் திமுகக்கு வேலை பார்த்தாரு. அதுக்கப்புறம் நடந்த தேர்தல்கள்ல எந்த ஒரு கட்சிக்குமே இவரு தேர்தல் வியூக பணிகள்ல ஈடுபடல. இப்படி இருக்கும்போது ஆரம்பத்திலிருந்தே தளபதியை சந்திக்கணும் அப்படின்ட்டு பிரசாந்த் கிஷோர் ரொம்பவே ஆர்வமா இருந்தாரு. அதாவது தமிழக வெற்றி கழகத்தோட மாநாடு நடக்கிறதுக்கு முன்னாடியில இருந்து பிரசாந்த் கிஷோர் தளபதியை சந்திக்க நேரம் கேட்டிருக்காரு. ஆனா அப்போதைக்கு இந்த சந்திப்பு நடக்கல. பட் இப்போ இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சு பேசியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. பிரசாந்த் கிஷோர் இப்போ பீகார்ல தனியா கட்சி ஆரம்பிச்சு நடத்திக்கிட்டு இருக்காரு. இதனால பிரசாந்த் கிஷோர் நேரடியா தேர்தல் வியூக பணிகள்ல ஈடுபடுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்திருக்கு. இருந்தாலும் தளபதி அண்ட் பிரசாந்த் கிஷோரோட இந்த ஒரு சந்திப்பு மிக முக்கியமான ஒரு சந்திப்பா பார்க்கப்படுது. இந்த சந்திப்பு நடக்கும்போது ஆதவ் அர்ஜுனா, ஜான் ஆரோக்கியசாமி, தமிழக வெற்றி கழகத்தோட பொதுச் செயலாளர் ஆனந்த் இவங்க எல்லாருமே கூட இருந்ததா சொல்றாங்க. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், பிரசாந்த் கிஷோர் 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகத்துக்காக வேலை பார்க்க போறாரா இல்லையா அப்படிங்கறத. ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.